மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது தமிழகத்தில் இருக்கும் ஐம்பத்தி நாலு வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா கட்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்குது. அது முறை இல்லை, பல முறை வந்து பார்த்திங்கன்னா ஜெயித்து ஆட்சியில் இருக்கிறார்கள். அப்பெரிய மிகப்பெரிய கட்சி இப்பொழுது இரண்டாக உடையப் போகிறது. அதற்கு என்ன காரணம், என்ன நடந்தது என்பதை முழுமைக்கும் முழுமையாக காண்போம். இதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிமுக கட்சி இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நமது எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி ஜெயலலிதா அம்மாளிலிருந்து எடப்பாடி ஐயா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி வந்து செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, தமிழகத்தில் ஒரு வலுவான கட்சி, ஒரு மிகப்பெரிய கட்சி என்று கூறலாம் அதிமுக கட்சியை. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சி இரண்டாக உடைந்தது. ஏன் அவர்கள் கட்சி இரண்டாக உடைந்தது, எதற்காக இப்படி மாறியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்பொழுது புதிதாக கட்சியை துவங்கியிருக்கும் நமது தவெக கட்சி அதிமுக கட்சி கூட்டணி சேரும் என பலரும் எதிர்பார்த்தனர். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுபோல் ஒரு விஷயம் நடக்கவில்லை. நமது தவெக தனித்தே நான் போட்டியிடுவேன் அப்படி என்று வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்கிறார். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமது தவெகவில் பல பேர் போய் அதிமுகவில் இருந்து விலகிறார்கள். அதாவது அதிமுகவில் இருக்கும் முக்கிய புள்ளியான செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் நீக்கம் பண்ணிட்டார். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். நீக்கம் பண்ண ஒரு வாரத்திலேயே நமது தவெகவுடன் வந்து பார்த்திங்கன்னா அவர் போய் இணைஞ்சிட்டார். அது மட்டும் இல்லை, அவர் என்ன கூறுகிறார் என்று பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு தொடக்கம்தான், இனிமேல் தான் வருவார்கள் கூட்ட கூட்டமாக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் இணையப் போகிறார்கள் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பார் மக்களே. இதில் இது போலவே வந்து பார்த்திங்கன்னா பல பேர் இப்போ தவெகவில் நிற்கிறதுக்கு லைன் கட்டி நின்றுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறதுக்கு நமது தவெக ஒரு மிகப்பெரிய அடுத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பை எடுத்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான ஒரு அரசியல் களம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா இதற்கு முன் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளை சொல்லியிருப்போம். ஆனால் இப்பொழுது தவெக, நாம் தமிழர் கட்சி, திமுக அதிமுக நான்கு கட்சிகளும் மிகவும் பலமாக காத்து கொண்டிருக்கிறது. யார் அடுத்த முதலமைச்சர் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.